துவரை, தட்டைப்பயிறு, மொச்சக்கட்டை, மத்தாப்பு சோளம், இது வரவு அரிசி, தெனை அரிசி, சாம அரிசி அத்தனையும் தின்ன உடம்பு தின்னால்தான் இப்போ நாங்கள் இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு எத்தனை வயசாச்சு?
எனக்கு இருக்கும் 70 போட.
ஆனால் எங்களுக்கு அதெல்லாம் இல்லை பார்த்தீங்களா? ஏன்னா உங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் அதை நீங்கள் கவனிக்கல. இந்த நாட்டை எப்படி கொள்ளையடிக்கிறாங்கன்னு கவனிக்காம உங்களை பாருங்க.
தெரியல.
இப்போ நாங்களாம் இப்போ உங்களோட அடுத்த பேர பிள்ளைங்கள்லாம் எப்படி இங்கே வாழ்றது, என்ன பண்ணுறது?
ஆமா
அதுதான் நீர்நிலைகள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க.
ஆமா, என்ன எடுத்து
எல்லாத்தையும் மண் அள்ளி அள்ளி விற்றுட்டாங்க, சூறையாடிட்டாங்க. அடுத்து மலையெல்லாம் உடைக்கிறாங்க பார்த்தீங்களா?
கத்தாயே ஆமா,
மலையெல்லாம் உடைச்சா பாலைவனம் ஆயிராதா?
கத்தாய் வாங்கிக்கடி.
அதெல்லாம் நம்ம யாராவது தடுக்கிறோமா?
இல்ல
அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும்ல.
கேட்கணும்.
புறானே கிட்ட என்ன போங்கிறான் பேக்கரியில.
கட்ட துணி கூட கிழிஞ்சு போச்சு. சூத்துக்கு நேராக தேய் தாய கிழியுது. என்ன பண்றது? ஒரு சேலை கேட்க போனா 2000 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா கொடுங்கிறாங்க.
டீ சொல்லு நடாமா, டீ வேலையை சொல்லு,
என்ன சொல்றது? டீ வேலை தான் சொல்லிவிட்டு 30 ரூபா
சொல்லு.
30 அப்புறம் எம்பிட்டு கலாச்சி கட்டுக்கோ. 30 ரூபான்னா கிட்ட வா, இல்லைன்னா தூக்கி கடாசலாம்.
இல்ல வராத.
20 ரூபாய தூக்கி கடாசலாம். வெத்தலை பாக்கு கட்ட கேடு. அதெல்லாமே விலை 5 ரூபாய்க்கு ஏற்று 2-3 வெத்தலை 5 ரூபா, 2 பாக்கு 5 ரூபா. எந்த நாட்டுல ஒரு தொலை போல 10 ரூபா 12 ரூபா சொல்றாங்க. எப்படி சாமி நிர்வாகம் படுத்தி எப்படி பொழைச்சி வர்றது?
இப்போ நம்ம வேலையெல்லாம் பறித்து வட மாநிலத்துலேருந்து வர்றவங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா வேலையெல்லாம். வட இந்தியாவிலேருந்து வர்றவன் நம்ம ஆட்களோட வேலையெல்லாம் பறிச்சுக்கிறான். நம்ம அரசாங்கம் அதுக்கு துணை போகுது. அது தெரியுமா உங்களுக்கு? அங்கேருந்து 1 கோடி பேருக்கு மேலே வந்துட்டாங்க இங்கே. உங்களுக்கு இந்த திராவிட கட்சிகள், இந்த ADMK DMK இருக்குதுல்ல, இது எல்லாமே சாராய வியாபாரிகள் கட்சி தான்.
அண்ணா அந்த பிள்ளை இந்த பக்கம் திரும்பிச்சா
இவங்கெல்லாம் நாட்டை கொள்ளையடிச்சது தான் மிச்சம். பரம்பரையாக நாங்கள் ஓட்டு போடுறோம் ஓட்டு போடுறோம்னு சொல்லி இவங்களுக்கு ஓட்டை போட்டு போட்டு நாட்டெல்லாம் குட்டிச்சோறாக்கி அவங்க எவ்வளோ வசதியாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கல்ல. அவங்களாம் ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிச்சிட்டாங்க.
சம்பாரிச்சிட்டாங்க அப்ப.
நம்மளோட வரி பணம் தான் எல்லாம்.
ஆமா, நம்ம உழைச்சி சம்பாரிச்சு மொட்டு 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 மொட்டுன்னு களைய வெட்டி இப்படி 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 தாள் கத்த அறுத்து
பேசு.
இந்த டாஸ்மாக் கடையெல்லாம் பார்த்தீங்களா? சாராய கடை எப்படி இருக்குதுன்னு.
நம்மளுக்கெல்லாம் அது நம்ம வீட்டுல அது நாடு ரொம்ப அதிகமா இருக்கு. போட்டா பிடிக்கியா?
நேர்மையாக ஒரு கட்சிக்கு போடுங்க.
போடுறோம்.
போட்டிங்கன்னா தானே நல்ல ஆட்சி வரும்.
ஆமா வரும்.
எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கெட்டவங்களுக்கே போட்டால் திரும்ப திரும்ப நாட்டை நாசமாக்கிடுவாங்க.
ஆமா, அது
அவங்க இருக்கிறவங்க இப்போ இருக்கிறவங்க தமிழரே கிடையாது.
இல்ல
ஆனால் தமிழர் இல்லாதவங்களுக்கே நம்ம போடுறதுனால தான் நாடு நாசமாயிட்டே இருக்குது.
அதேதான்.
நம்ம தமிழர்கள் வாழணும் அப்படின்னா நல்ல உணர்வுள்ள தமிழ் மகனுக்கு போடணும். மகனுக்கு போடுங்க.
நாடு ரொம்ப நரகமா இருக்கு. ஒரு கிலோ அரிசி 80 2650 ரூபான்னாங்க.
பேசு சரிதா பேசு
ஐயோ, 2650 ரூபாய்க்கு நாங்க எந்த இது வருமானம் இருக்குது? எங்களுக்கு ஒரு ரூபா வருமானம் கூட இல்லையே. தலை நரைச்சிக்கிச்சு, இது கை ஒடிஞ்சு போச்சு பாரு, கை ஒடிஞ்சு பச்சு போட்டுக்கிறேன்.
பேசு பேசு, நல்லா பேசு.
ஒரு வருமானமும் இல்லை.
பாரு,
எப்படி பொழைச்சி எப்படி நிர்வாகம் பண்ணி வர்றது ஆண்டவனே கடவுளே.
அதான் பேசுறது. வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருவேன்.
இதான் வர வாங்குறோம். ஒருத்த கூட இந்த விலையை குறைக்க மாட்டேங்கிறாங்களே. நாடு இதுக்கு நீ சொன்ன மாதிரி இருக்க புழுக்கு தமிஞ்சு கொஞ்சம் கூட இது இறக்கமான மனுஷங்க இறங்கி வரல.
நாங்கள் வந்தோன்னா நீங்கள் எல்லாருக்குமே தரமான கல்வி, யாருக்கும் நீங்கள் பணம் கட்ட தேவையில்லை.
என்ன தம்பி நீ
ஏன்னா கல்வி வந்து நம்மளுடைய அடிப்படை உரிமை. அதே மாதிரி குடிநீர், எல்லாருக்குமே தரமான சுகாதாரமான குடிநீர். அப்புறம் எல்லாருக்குமே இலவச வைத்தியம், மருத்துவம். அதுக்கெல்லாம் நாங்கள் பணம் வாங்க போகிறதில்ல. இப்போ பெரிய பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது பாருங்க, அந்த மருத்துவமனையில எல்லாம் வந்து எவ்வளோ கொள்ளை கொள்ளையாக அடிக்கிறாங்க. அப்படி இல்லாமல் எல்லாருக்குமே இலவசமாக கொடுக்க போகிறோம் நாங்கள் வந்தோன்னா. அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் வந்தால் முதல்ல வந்து சாராய கடை முழுசையும் மூடுறோம். ஒரு சொட்டு சாராயம் கூட இங்கே இருக்காது. இந்த இப்போ பார்த்தீங்களா, சின்ன பசங்கள்லாம் கஞ்சா அடிச்சிட்டு திரியிறாங்க. உங்களுக்கு தெரியும்ல?
வாக்கு பாரு, வாக்கு தண்ணி என்ன தண்ணி அது?
தெரியும்ல உங்களுக்கெல்லாம்? கஞ்சா பயங்கரமாக எல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்களா?
ஃபில்டர் தண்ணி.
அந்த கஞ்சாவெல்லாம் ஒழிக்கணும்ல.
ஆமா
அதெல்லாம் இருந்ததுன்னா மதி மயங்கி போயிடும்ல, சிந்தனை திறன் இருக்காதுல்ல.
ஆமா
இப்படித்தான் நம்மளை கெடுக்குறாங்க.
ஆமா ஆமா.
உள்ள அப்படி புழங்க விடுறாங்க. எல்லாம் விட்டு தான் நாட்டு மக்களை நாசமாக்கிட்டு இருக்கிறாங்க.